நீதிமொழிகள் பதினாறு ஆறு மிக பிரசித்தி பெற்ற வேதவசனம். அது மிக அவசியமான வேதவசனம் கூட. உலகமெல்லாம் தவிக்கிறது. ஏன் தவிக்கிறது? பாவம் தான். அநேக மக்கள் சாகுறாங்க. ஏன்? பாவம் தான். இடைவிடாத போராட்டம், இடைவிடாத கண்ணீர். என்ன காரணம்? பாவம் தான். அதுக்கு பரிகாரம் தேடும் வழியை மக்கள் மூடத்தனத்துல நிறைய பேர் முயற்சி பெறுகிறார்கள். தேவஜனமே, உங்களுக்கும் தேவன் அறியாத மக்களுக்கும் தேவன் கொடுக்கிற வார்த்தை இந்த வார்த்தை. நீதிமொழிகள் பதினாறு ஆறு, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும். ஏற்கனவே இந்த சத்திய தியானம் பண்ணிருக்கோம்னா, இன்னைக்கு தேவன் புதுசா தேவன் உங்களோட பேச போறோம், என்னோட பேச போறோம். பாவமா? அது என்ன அது பாவம்? ஆ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படியா? பயங்கரப்பா. இந்த காலங்களிலே பாவம் மலிவு விலை ஆயிடுச்சு. யாரும் பயப்படுறது கிடையாது. வாலிபன்லாம் இஷ்டத்துக்கு வாழ்வது, இஷ்டத்துக்கு ஓடுவது, இஷ்டத்துக்கு ஜீவிப்பது. வயதானவங்க கதையும் அப்படிதான் இருக்கு. பாவத்துக்கு என்னையா செய்ய? இந்தியாவுல கௌதம புத்தருங்கிற ஒரு அரசன், நல்ல ராஜ பரம்பரை அவர். எல்லா துன்பத்துக்கு காரணம் பாவம் தான் கண்டுபிடிச்சார், சொல்லிட்டார். அந்த மதம் உலகமெல்லாம் பரவிட்டு, ஆனா பாவத்துக்கு பரிகாரம் ஒண்ணுமே வர செய்ய முடியல. இந்த நிலைமையில உன் வேதனை காரணம் உன் பாவம் உங்களுக்கு தெரியுமா? சரிப்பா, நான் பாவத்தை அறிக்கை பண்ணிட்டேனே, ஆனாலும் ஏன் எனக்கு வேதனை இருக்குன்னா, அறிக்கை பண்ணிட்ட, ஆனா நிவர்த்தி ஆகவில்லை. நிவர்த்தி என்றால் வேறுக்கப்படுவது, முற்றிலும் சுத்தமாவது. பாவம் போனாலும் பாவ தோஷம் போவதில்லை. பல மக்களுக்கு பாவம் போனாலும் பாவ சுவாபம் மாறுவதில்லை. ஒரு சகோதரன், அதிகமா புகைப்பிடிக்கிற சகோதரன் விடுதலை அடைஞ்சார். அவர் செஞ்ச தவறு என்னன்னா, புகை பிடிக்கிற மக்கள் மத்தியில போய் பேசிட்டு இருப்பாரு. அவங்க பிடிக்கிற புகை இவன் மூக்கு வரும்போது அந்த பழைய ஞாபகம் வந்துடும். அப்படி போக வர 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 மறுபடியும் பின்வாங்கி போய் அதிகமாய் புகைப்பிடிச்சு செத்தே போயிட்டார் மனுஷன்.
உன் பாவம் நிவர்த்தியாச்சா? போனா குமாரன் உங்கள் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். தான் இப்ப முக்கியம். கடைசி நாட்கள் நமக்கு மிக அவசியமானது மெய்யான விடுதலை, பூர்ணமான விடுதலை. A complete deliverance is most important in this last days. தேவ ஜனமே, அந்த கிருபை, அந்த சத்தியம் நமக்கு தெரிஞ்சதுன்னா நல்லா இருக்கும். உண்மையாகவே நாம் தேவன் நம்பி இருக்கிறது உண்மைதான். அநேக மக்கள் தேவன் ஆசீர்வதிக்கிறது உண்மைதான். ஆனா உன் பாவமும் சாபம் நிவர்த்தி ஆச்சா? ஆகாத வரைக்கும் அது உன்னை பாதிக்கத்தான் செய்யும். அநேக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நான் தான் மனம் திரும்பிட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், இப்ப நீ ஏன் இந்த பிரச்சனை எனக்கு அப்படின்னு நினைக்கிறாய் அல்லவா? அப்படி என்றால் உன் பாவம் மன்னிக்கப்பட்டதா? மன்னிக்கப்பட்டு நிவர்த்தியாகிவிட்டதா? வேறறுக்கப்பட்டு விட்டதா என்று நீ நினைக்கும் போது அந்த பிரைஸ், அந்த கசப்பான வேர் மறுபடியும் முளைச்சி எழும்பவே எழும்பாது. தேவையில்லாத மரத்தை வெட்டிட்ட பிறகு வேர் விட்டு மறுபடியும் எரிஞ்சு எழும்பிடுது. என்ன செய்வாங்க உங்களுக்கு தெரியுமே? மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வச்சிருவாங்க. வேர் செத்து போன பிறகு முளைக்கவே முளைக்காது. ஆனால் அப்படி வேரோடு நீங்க வந்து அதை சுத்தி அந்த சுத்தமாக்கவில்லை என்றால் மறுபடியும் கசப்பான வேறு புறப்பட்டு எழும்பிவிடும். உலகம் முழுவதிலும் காரணம் தெரியாமல் தவிக்க ஜனமே, காரணத்தை கண்டுபிடிச்சிங்க. கிருபையினாலும் சத்தியத்தாலும் பாவம் நிவர்த்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா. நிவர்த்தி ஆகிவிடும். நீங்க ஏன் முன்னோருடைய பாவங்களை சுமக்கிறீர்கள்? நீங்களும் உங்க வீட்டை சுற்றி இருக்க மக்களுடைய பாவத்தினால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால் உனக்கு வழி தெரியும். அந்த வழி நீ போனால் நிச்சயமா தேவன் நிவர்த்தி பண்ணி விடுவார். இந்த வேதவசனத்தை ரொம்ப ஆழமாய் நீ தியானிக்கும் போது கிருபையும் சத்தியமும் கிடைக்கிற வழி எங்க? உலகத்துல பல மதங்கள் இருக்கு, பல மார்க்கங்கள் இருக்கு. அந்த அந்த வழி இருக்கா? கிருபை பெற்றுக்கொள்ள வழி இருக்கா? சத்தியத்தை பெற்றுக்கொள்ள வழி இருக்கா என்று பார்த்தீங்கன்னா நிறைய சமயங்கள் நான் ஒரு கால் இந்துவா இருந்தேன். கதைகள் தான், நிறைய கதைகள் தான். கதைகள் சத்தியம் கிடையாது, புராணங்கள் சத்தியம் கிடையாது, சத்தியம் தான் சத்தியம். Praise the Lord. ஆனால் கிருபையும் சத்தியம் ரெண்டு இருந்ததுன்னா பாவம் நிவர்த்தி ஆயிடும், குடும்பத்தை விட்டு வேறோட போயிடும்.
போகணும்னா என்ன செய்ய? கிருபை என்பது இயேசு மூலம் கிடைக்கிற உன்னதமான பாக்கியம். வாசிக்கலாம் யோவான் சுவிசேஷம், யோவான் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயின. இயேசு கிறிஸ்து நம்புகிறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? அவரால் உண்டானது கிருபையை பெற்றிருக்கிறீர்களா? தேவஜனமே, கிருபையும் அவருக்கு தான் உற்பத்தி ஆகிறது, சத்தியமும் அவர் தான் கொடுக்க சத்தியம் தான். ரெண்டுத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா பாவம் நிவர்த்தி ஆயிடும். சரி, கிருபை முதலாவது கிருபை யோசனை பண்ணி பார்ப்போம். உன் தேவனுக்கு முன்னாடி தாழ்த்தும் போது, உன் ஆத்மா சிறுமைப்படுத்தும் போது, ஆண்டவரே நான் தகுதி இல்லாதவன் என்று உன்னை அர்ப்பணிக்கும் போது அவர் மீது கிருபை வைக்கிறார். அவர் சிலுவை நீ சுமக்கும் போது அவர் கிருபை வைக்கிறார். அவர் ஊழியத்தை செய்யும் போது கிருபை வைக்கிறார். அவர் ராஜ்யத்தை நினைக்கும் போது கிருபை வைக்கிறார். நிறைய பேர் வந்து வாழ்நாட்கள்ல எவ்வளவு பணம் வந்தாலும் போதல போதல போதல, நிம்மதி இல்லை. காரணம் என்னவென்றால் அவங்க சம்பாத்தியத்தை தேவன் நினைக்கக்கூடிய தன்மை இல்லை என்றால் இந்த நிலைமை ஏற்பட்டுடும். அவருடைய ராஜ்யத்தை நினைக்கும் போது ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் வந்து கிடைக்கிறது. ஆகவே கிருபை, எந்த அளவு கிருபை உனக்கு கிடைக்குதோ அவ்வளவு நீ பாக்கியவான். தாழ்த்து உனக்கு கிருபை கிடைக்கும் என்றால் தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். ஏய், நான் தாழ்த்த மாட்டேன். ரெண்டு வந்து பார்த்துட்டோம்னா கிருபை போயிடும். கிருபை வச்சுன்னா புலம்பல் சொல்லியிருக்க மாதிரி நான் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தர் கிருபையே என்ற கிருபை போயிடும். கிருபை போன பிறகு நிர்மூலமாக்கல் சத்துருக்கு அறம் வச்சிருவான். என்ன செய்யுங்க? ஆகவே தேவஜனமே, கிருபையை தேடு, கிருபை வாஞ்சி. தேவன் முன்னாடி போய் தாழ்த்தி உன்னை அறிக்கை பண்ணி தாழ்த்தி, கர்த்தாவே என் மீது கிருபையாரும், பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமா கிருபை தருவார். ஆயக்காரன் ஜெபத்தை கேட்டவர் உன் ஜெபத்தை கேட்க மாட்டாரா?
அவருக்கு முன்னாடி போய் உன் மேன்மைகளை உன் சாமர்த்தியம் சொல்லாத, எல்லாம் அவருக்கு தெரியும். தாழ்த்து தாழ்த்து சமூலமாய் தேவன் தாழ்த்து தவிர வேற வழி கிடையாது. ஆகவே அந்த கிருபை நீ அதிகமாக பெறும்போது அந்த கிருபை உன்னை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது, பாவத்தை ஜெயிக்க பலப்படுத்துகிறது. ஜீவன தேவனா கர்த்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உன்னதமான பாக்கியம் அந்த கிருபை பெற்றவர். மரியாள் தேவகுமாரனை பெற்றுக்கொள்ளும்படி பெற்றெடுக்கும்படிய பாக்கியத்தை பெற்றது காரணம் கிருபை தான். வேடிக்கை சொல்லுவோம், கிருபை பெற்றவனே வாழ்கன்னு தூதன் வந்து மரியாளை வாழ்த்தினா, கிருபை பெற்றவனே வாழ்க, கிருபை பெறாதவனே ஒழிக. அவ்வளவுதான். கிருபை இல்லாட்டி அழுது அழுது பரண்டு பரண்டு பாரத சுமந்து சுமந்து வாழ்க்கை முடிச்சிட வேண்டியதுதான். அந்த கிருபை எவ்வளவு முக்கியம் என்றால், பிரைஸ் the Lord, உங்க ஜீவியத்துல நீங்க ஏதோ நெருக்கப்படுறீங்க, நெருக்கப்படும் போது உதவி அங்க கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் கிருபை இருந்தா கிடைக்கும். நான் வந்து ஒரு கேசட் போட்டேன், நேசராஜ் ராஜா கேசட். எனக்கு மியூசிக்லாம் தெரியாது. ஒரு அருமையான செமி ஊழியம் பண்ற ஒரு சகோதரர், அவர் பேர் கல்குல ஜெயசிங், முதல்ல இருந்து கூப்பிட்டது, நீங்க போடுங்க நீங்க போடுங்க போட்டு முடிச்சிட்டோம், அவ்வளவுதான். நேசராஜ் ராஜா அவர் என்ன சொன்னாருன்னா, பாட்டு நீங்க போட்டு கேட்டுங்க, என் பேரை போட்டுறாருன்னு சொன்னார். ராத்திரி ரெண்டு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் ஏற்றி கொண்டு வந்திருக்கேன். ஆமா, உன் பேர், நீங்க உன் பேர் ஏன் கல்குலா ஜெயசிங்னு கேட்டார். அவர் கதையை சொல்றார் பஸ் ஸ்டாண்ட்ல. அந்த கதையை சொல்றாருன்னா, நான் பிறந்தேன், பிறந்து செத்துட்டேன், பிறந்த போது செத்துட்டேன். நான் கொண்டு போய் கிடங்குல தூக்கி போட்டான் அவன் குழந்தைய, குழந்தை செத்துச்சு. அதுக்கு உட்பட்ட டாக்டர் எல்லாம் முடிவு பண்ணி செத்துட்டு, அப்புறம் வட இந்திய டாக்டர் ஒருத்தர் வந்து, எங்கப்பா குழந்தை காணோம்? அந்த குழந்தை செத்துட்டு ஐயா. எங்க? அந்த குடோன்ல போயிட்டு சவாரில போட்டு குழந்தைய அப்படி செக் செக் பண்ணும்போது எங்கேயோ ரத்தம் ஓடுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுதான். ஏதோ சம்திங் லைஃப் is there. நிறைய பேர் இயேசு அறிஞ்ச மக்கள் இருக்காங்க. உடனே இல்லை, இந்த குழந்தைக்குள்ள உயிர் இருக்கு, ஏன் செத்து தூக்கி போட்டீங்க ஒன்று வந்தார் சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்ன பிரயாசப்பட்டாங்களா, உயிர் திரும்ப வந்துட்டான். கிருபை தானே.
கிருபை தானே. உன் வாழ்க்கை முடிஞ்சிருக்குமே. உனக்கு விரோதம் வந்த பாவங்கள், விரோதம் வந்த பிசாசுகள், சத்துருவின் கிரியைகள் எல்லாம் விரோதம் வந்த போது தலை தெரிச்ச தன் கண்ணி தெரித்தது நாம் தப்பினோமே, கிருபை தானே. உடனே அந்த குடும்பத்தை என்ன செஞ்சாங்க, ஐயோ செத்து போன குழந்தையை படைக்க வச்சதுனால அந்த டாக்டர் பேர் கல்குரா தான். கல்குரா அப்படின்னு சொல்லி ஜெயசிங், கல்குரா ஜெயசிங் பேர் வச்சாங்க. உன் தேவன் உன்னை தேடி வந்தார், உன் தேவன் சத்துரு கையிலிருந்து விடுதலாக்கினார், உன் தேவனை வாழ வைத்தார். பேரை நீ மதிக்கிறாயா? பேரை உயர்த்துகிறாயா? பேரை ஆராதிக்கிறாயா? தேவஜனமே, கிருப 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 குறையாம பாத்துங்க. பெருமை வந்துட்டுனா கிருப விடும், கிருப வந்துன்னா பெருமை விடும். இயேசுவின் நாமத்தினால் ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவ கிருபை இன்றும் உள்ளது. இந்த கிருபை உன்னதமானது, மகத்துவம் உள்ளது, மகிமையானது. இன்றைக்கு ஆராதிக்க வந்திருக்கிறோம், தேவனை சேவிக்க வந்திருக்கிறோம். முழு மனசோட தேவன் ஆராதிக்கும் போது அது மகிமை செலுத்தும். கிருபை சொத்து கிடைக்கும். பரிபூர்ணமான கிருபை உன் ஆத்மாவை மூடி நிரப்பும். அந்த கிருபை உன்னை சுகமாக்கும். அந்த கிருபை உனக்கு விரோதம் சத்துருவை முறியடித்து விடும். அந்த கிருபை உன்னை வாழ வைக்கும். அந்த கிருபை நீ நிர்மூலமாகாமல் பாதுகாத்து விடும். அந்த கிருபை நமக்கு இருக்கா? Praise the Lord. அது மாத்திரமல்ல, சத்தியம். Praise the Lord. பிரசங்கம் கேட்குறீங்களா நீங்க? ஆயிரம் பிரசங்கம் கேட்டாலும் சரி, உள்ள இருக்க சத்தியத்தை புரியாத வரைக்கும் ஒரு விடுதலை கிடைக்காது. எந்த ஒரு காரியமா இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு சத்தியம் இருக்கு. இந்த பூட்டு லாக் பண்ணிட்டு சாவி தொலைச்சிட்டா பூட்டு திறக்கிற ஆள் ஒரு சில ஆள் இருப்பான். அவன் வந்து கையில ஆயிரம் சாவி வச்சிருப்பான். ஆயிரம் சாவி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ஏதோ ஒரு சாவி திறந்துரும். ஆகவே உன் பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு தீர்வு சத்தியத்திற்கு கண்டுபிடி. கண்டுபிடிக்காத வரைக்கும் தீரவே தீராத பிரச்சனை. ஜெபம் பண்ணாலும் சரி, பைபிள் வாசித்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தீரவே தீராது. தேவஜனமே, உன் நெருக்கத்திலும் பாடுகள்லையும் உனக்கு வந்து போராட்டங்கள்லையும் சத்தியத்தை கண்டுபிடிப்பா.
தேவ ஆலயத்தில் வரும்போது உன் பாரம் இருக்கும், நெருக்கம் இருக்கும். அந்த தேவன் நோக்கி இருக்கும்போது உனக்கு சத்தியம் தேடி போடும்போது விடுதலை வந்துடும். சில உதாரணங்கள் அடிக்கடி சொல்லும்போது கேட்டுங்க. என்ன, பெங்களூர்ல டேனி ரோடுங்கிற இடத்துல வந்து வார வாரம் வியாழக்கிழமை வந்து ஜெபம் நடக்கும். அங்க போனா ஒரு புதுசா கல்யாணம் பண்ற ஒரு சகோதரி வந்து அழுதுட்டே இருப்பாங்க. என்னம்மா புதுசா கல்யாணம் பண்றது அழுதுட்டே இருக்க? ஐயோ தொல்லை தாங்க முடியல. என்ன தொல்லை? மாமியார் தொல்லை. இன்னும் இன்னும் தொல்லைதான் எங்க பார்த்தாலும். மாமியார் தொல்லை, புது பூத்த குடும்பத்தை எல்லாருமே பயங்கரமா சண்டை போடுவாங்களாம். ஒன்றரை வருஷம் ஆச்சு, நிம்மதியே இல்லையா. ஐயோ ஆ வாழ்க்கை வெறுத்துட்டு திரும்பி போயிடலாம் நினைக்கிறேன். இவன் தான் பிரச்சனை தான் உடனே வீட்டுக்கு திரும்பிடுவாங்க. அவன் எது கல்யாணம் பண்றது? என்ன பிரச்சனை தெரியுமா? சத்தியத்தை கண்டுபிடிக்கிறதான் பிரச்சனை. நான் என்ன ஜெபம் பண்ணுவான், சத்தியம் என்னன்னு பார்த்தா நான் கேட்டேன், அவங்க முன்ன கேவலமா பேசுறாங்க உண்மை. ஆமா, நீயும் பேசுறதுல ஆ இப்படி தாம பாவத்தை ஒத்துக்கிறது ரொம்ப தான். ஆமாயா, அவங்க ஆயிரம் பேஜ் பேசினாலும் ரெண்டு பேஜ் நீ பேசுறதில்ல. ஆமாயா, வேற என்ன செய்ய, வேற என்ன செய்ய? ஆனா அவங்களுக்கு தெரியுமா இயேசுவ பேசாம இருந்தான் பைபிள் இருக்கு தெரியுமா? அப்படியா? எனக்கு தெரியாத. பைபிள் பரட்டி காட்டினேன், இயேசுவோ பேசாம இருந்தார். ஒரு செய்யுமா, உன் வீட்டுல உன் பார்வைக்கு யாருக்கோ தேவன் பேசிக்கொண்டிருக்கார், உன் பார்வைக்கு படும்படியான இடத்துல இயேசுவோ பேசாமல் இருந்தார் என்ற வார்த்தை எழுதி வச்சிரு. உன்னை மற்ற திட்டும் போதும் அற்பம் நினைக்கும் போதும் வசந்த பாரு, ஒன்னும் விடுதலை கிடைச்சு. ரொம்ப ஆச்சரியம். அதே மாதிரி அந்த சகோதரி கீழ்ப்பணிஞ்சா. ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு, ஐயா பிரச்சனை தீர்ந்துட்டு ஐயா, எல்லாரும் நேசிக்காங்க ஐயா, நான் இப்ப கர்ப்பிணியா இருக்கேன் அப்படின்ற மாற்றத்தை ஏற்படுது. சத்தியம்தான், பிரச்சனை கிடையாது, சத்தியம்தான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கி விடும். ஏன் உன் பிரச்சனை தெரியல, ஏன் உன் கண்ணி துடைக்கப்படல? சத்தியம் தெரியல. அந்த சகோதரி அடைஞ்ச விடுதலை நினைக்கும் போது இன்னைக்கு உன் விடுதலையும் கிடைக்கல, கீழ்ப்படியல, அவ்வளவுதான். சத்தியத்தை பிரசங்கம் கேட்கிறாய், சத்தியம் புரிய மாட்டேங்குது. தேவனோடு பேசிவிட்டால் சத்தியம் உடனே விடுதலையாக்கி விடும், மகிமையா விடுதலையாக்கி விடும்.
உன் பரிகாரம் தேவனிடத்தில் இருக்கும்போது தேவனை தேடுங்கள், கிருபை பெற்றுக் கொள்ளுங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஆனா ஒண்ணு, உலக தேவனுக்கு சத்தியம் உலகத்துக்கு புரியாது. ஏன்னா தாழ்த்தம் உயர்த்தனா தாழ்த்தனா தலை மேல ஏறி மேய்ச்சிருவாங்க. தாழ்த்தனா முடியாது அப்படின்னா உனக்கு விடுதலை கிடைக்காது. ஜீவனை நேசித்தால் எழுந்து போக விடுவாய், என் நிமித்தம் ஜீவனை வெறுத்து விட்டால் நித்திய காலமாய் காப்பாற்றிக் கொள்வாய். யார் நம்புவா? யார் நம்புவா? உன் மீது மற்றவர் பொய்யா சொல்வார்களானால் நீ பாக்கியவான்களா இருப்பீர்கள் சொன்னார் இயேசு. அது எப்படி? அவங்கெல்லாம் பேசுறாங்க, சும்மா இருக்கவா? என் கையை நான் வலைய போட்டு இருக்கவா? ஆஹ் நான் விட மாட்டேன் அப்படின்னா சத்தியத்தை நீ அறியவில்லைன்னு அர்த்தம். தீமைக்கு தீமை செய்யாத. நமக்கு தெரியும், நன்மைக்கு நன்மைக்கு நன்மை செய்வது மனுஷ சுபாவம், நன்மைக்கு தீமை செய்வது பிசாசு சுபாவம், தீமைக்கு நன்மை செய்வது தெய்வ சுபாவம். எப்படி? மற்றவன் உன்னோடு பொல்லாத காரியங்கள் பேசினால் உண்மையா இருந்தா மனம் திரும்ப, இல்லாட்டி சந்தோஷப்பட்டு கழிவுறு, அவ்வளவுதான் சத்தியம். ஆகவே தேடி பாருங்கள் வேதத்தை. உன் பிரச்சனைக்கு தீர்வு ஒரு சாவி இருக்கு, அதான் சத்தியம். கண்டுபிடிச்சு விட்டா உங்களுக்கு விடுதலை வந்துடும், சுத்தமா விடுதலை வந்துடும். தேவஜனமே, பாவத்தினால பாதிக்கப்பட்ட ஆத்மாவே, எப்பதான் இந்த பிரச்சனை முடியும், எப்பதான் பாரம் முடியும்னு தவிக்கிறாயா? உனக்கு ஒரு சத்தியத்தை வச்சிருக்கா கர்த்தர். சத்தியத்தை பிடிச்சிட்டீங்கன்னா விடுதலை ஆயிடும். இப்பொழுதும் இன்னொரு உதாரணம் சொல்ல போகிறேன். இந்த உதாரணம் சொல்வது காரணமே இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்னார். கேளுங்கள், விதைக்கும் விதைக்கப்படப்பட்டான், அவ்வளவுதான். அப்படி உதாரணம் சொல்லும் போது சத்தியம் கெட்டகுமாரன் உதாரணம் தான். ஆனா அவ்வளவு பேரு கர்த்தர் ஆத்மா ரட்சித்தார் ரட்சித்தார். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ட்ரைனிங் எடுப்பதற்காக எனக்கு வந்து கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து வச்சு ஒரு வருஷம் கொத்தனாருக்கு அசிஸ்டன்ட் ஆள் மாதிரி வேலை செஞ்சேன். சர்ச்சு கட்டுற வேலை தான், உலகத்து வேலை கிடையாது. அந்த கான்ட்ராக்டர் பேர் ராமசாமி ஞாபகம். சார் செங்கல் கொண்டு வாங்க சார், செமன் கொண்டு வாங்க சார், என்ன சார் இவன் ஸ்லோ கொண்டு வரீங்க அப்படி ரொம்ப விரட்டு விரட்டுவான். சம்பளம் கொடுக்கும்போது என் கூலியை கழிச்சு கொடுப்பாங்க. அப்போ நான் கூலி வேலை செய்தேன் தேவனுக்காக. அப்பொழுது அங்க சர்ச்சில் உதவி அந்த ஒரு சகோதரன் பேர் ரத்தனம்னு பேர். அந்த ரத்தனம் வந்து பயங்கரமான கொலைகாரனா.
ஐயோ கர்த்தாவே ஜீசஸ், என்னையா அவன் கதை கேட்டா, ஒரு பெண்ணை நேசிச்சிருக்கான். வீட்டை விட்டு வாசலை விட்டு எல்லாத்தையும் வெறுத்து பெண்ணோட வாழ்க்கை நடத்தும்படியா தனியா போயிருக்கான். கொஞ்ச நாள் பிறகு அவ இன்னொருத்தரோட போயிட்டான். உனக்கு ரொம்ப ஐயோ உனக்காக நான் அவளை வெறுத்து வந்தேன், நேசிச்சு வந்தா நீ இப்படியே பண்ண. நேரா போய் சொல்லவே எனக்கு அருவருப்பா இருக்கு. பெண்ணோட கழுத்தை அறுத்து கொண்டு வந்து போலீஸ் வச்சு, எனக்கு இவ துரோகம் பண்ணா நான் கழுத்தை அறுத்துட்டேன், என்னாலும் பண்ணுங்கப்பா, சரண்டர். போலீஸ்க்கெல்லாம் அழுது அழுட்டு நானா இவ்வளோ கொடுமையான மனுஷன். கடைசியில் கேஸ் போட்டு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க சென்ட்ரல் ஜெயிலில். இப்படிப்பட்ட மனுஷனுடைய பாவம் நிவர்த்தி ஆச்சு தான் சொல்ல வரேன். எப்படிப்பட்ட பாவம் பாருங்க. கழுத்தை அறுத்து கையில கொண்டு போய் நேரா போலீஸ் டேபிள வச்சுட்டு என்னாலும் பண்ணுங்க. அங்க தூக்கு தண்டனை போட்ட உடனே யாரையும் மதிப்பில்லை, நான் சாக போறேன் உன்னை எது மதிக்க. சுதந்திர தினத்துக்கு மந்திரி வர்றாரு, உடனே மந்திரி கேவலமா பேசுறது, ஏய் பேச, நான் சாக போறேன் உன்னை எதுக்கு பயப்படணும்? அவ்வளோ பயங்கரமா கலவரம் பண்ண மனுஷன். நான் வந்த ஊழியத்துல அருமையா ரெண்டு பேர் ஊழியக்காரர், doctor Jayaraj Luke's eye hospital டாக்டரா இருந்தவர், நாசரேத் லூக்ஸ். அது பிறகு மெட்ராஸ்ல ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருந்தார். இன்னும் சக்கரவர்த்தி. ரெண்டு பேரும் சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஊழியத்துக்கு போவாங்க. சென்ட்ரல் ஜெயிலுக்கு எங்கேயா போறீங்க? ஜெயிலுக்கு கைதிகளுக்கு பிரசவம் பண்ண போறேன். போய் பிரசவம் பண்ணுவாங்க. வேற பிரசவம் பண்ணும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்களாம், கேலி பண்ணுவாங்களாம். இவன் குறுக்கில புகுந்து பயங்கர கிண்டல் பண்றதான். ஏய் கிறிஸ்தவங்க நீங்க பரலோகம் சொல்லி ஏமாத்துறீங்களா? நீங்க ஏமாத்துக்காரங்க, பணம் கொடுத்து மதம் மாத்துறீங்க, பயங்கரமா பேசுவாராம். அப்படி பேசுறான். குறிப்பிட்ட நாள்ல அவர் பிரசங்கம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னாராம், உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும், அவ்வளவுதான் சத்தியம். நீ பாவம் செய்கிறாய், அந்த பாவத்தை செய்வதை உணர மாட்டேங்கிறாய், அந்த பாவம் தொடர்ந்து பிடிச்சு நரகத்துக்கு கொண்டு போயிடும். செத்த உடனே முடிஞ்சிடும் நினைக்கியோ, இல்ல, அப்பதான் ஆரம்பிக்கும். சத்தியம் பிடிச்சு. எவ்வளவு கொடுமையான இந்த கொலைகாரன் கதறி கதறி அழுத மூணு நாள் கதறி கதறி, சாப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கதறி கதறி அழு. இதுதான் சத்தியம் பேர். ஐயோ ஐயோ ஐயோ, நான் செஞ்ச பாவம் தொடர்ந்து பிடிக்குமா, நரகத்துக்கு கொண்டு போயிடுமா, ஐயோ கதறி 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 அழுது.
அந்த ஜெயில அரண்டுட்டான். இந்தப்பா இவ்வளவு பெரிய மாற்றம். அப்படிப்பட்ட மாற்றம் தான் மெய்யான மாற்றம். நான் என்ன பாவம் பண்ண, என்னையும் கொண்டு சொல்றீங்க? இப்படிப்பட்ட நிலைமை இருந்தீங்கன்னா கரையேற முடியாது, விடுதலை அடைய முடியாது. ஞானவான்கள் உணர்வடைவதனால உணர்ந்து கொள்வார்கள். கதறி கதறி அழுதாராம். மூணாம் நாள் புது மனுஷனா மாறிட்டாப்ல. ஏய் ரத்னம் பாருப்பா, முகம் பிரகாசமா இருக்கு. அவனை கண்டு பயந்த ஜனங்களை இப்ப வேற மாதிரி ப- ஐயோ உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கே. இப்படிப்பட்ட மாற்றத்தை யார் செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா தூக்கு தண்டனைக்கு உறுதியாயிடுச்சு. தூக்கு தண்டனை போட போறாங்க. நான் சாகிறது பயப்படல, என் பாவத்தை இயேசு மன்னித்து விட்டார் தைரியமா சொல்லிட்டு இருந்தார். பதினஞ்சு நாள் இருக்கு தூக்குல போடுறதுக்கு. அந்த நேரம் பார்த்து எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா பிரைஸ் லார்ட் எல்லா ஜெயில் வார்டனும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க. போது ஒரு வார்டு ஜெயில் வார்டன் பேசும்போது, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் கண்டேன். யாரும் அடக்க முடியாத ஒரு கொலைகாரனை ஒரு சுவிசேஷம் கேட்டு அவன் கதறி கதறி அழுது வாழ்க்கையை மாறிட்டு நம்ப முடியாத மாற்றம் அது என்று சொன்ன உடனே, ஆனா ஒண்ணு, அவன் தூக்கு தண்டனைக்கு பதினஞ்சு நாள் இருக்கு சொன்ன உடனே அந்த அந்த வார்டன், ஜெயில் வார்டனுடைய அந்த மெயினா இருக்க மனுஷன் எழுந்து நின்னு என்ன சொன்ன தெரியுமா? இதான் கிருபை, இதான் சத்தியம். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மாறினால் அவன் சாகடிக்க கூடாதுப்பா, உயிரோடு வச்சு சாட்சியா வைக்கணும். ஆக தூக்கு தண்டனை கேன்சல் பண்ணுங்க, அந்த மனுஷனை வாழ வைங்க, சாட்சியை வைங்கன்னு சட்டம் போட்டாங்களாம். ஏ ரத்னம், உனக்கு விடுதலை கிடைச்சிருப்பா. அப்படியா, ஏசப்பா விடுதலை ஆக்கிட்டாரே. அது பிறகு பேர் வந்து ஏசு ரத்னம். ஜெயில மர வேலையை செய்யக்கூடிய க- வேலை கத்துட்டு சர்ச்சில் வந்து மர வேலை செஞ்சு கொண்டிருந்தார் அவர். இந்த மகனை விடுதலையாக்கினது சத்தியம், இந்த மகனை வாழ வைத்தது கிருபை. ஒரு குடும்பம் ஏற்படுத்தி அந்த குடும்பத்துல பிள்ளையை தந்து, அந்த பிள்ளை பேர் மோனிகா, ஞாபகம் இருக்கு எனக்கு. இப்படி தேவன் வாழ வைக்கும் போது நீ ஏன் பாவத்தை சாக வேண்டும் என்று தேவன் கேட்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசனம் ஆறாவது அதிகாரம். அப்பொழுது கவனிங்க, ஆறாவது வசனம். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையினாலே பிடித்த குறட்டையினால் குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து அவனிடத்து பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். கேட்க தேவ ஜனமே, இன்றைக்கு தேவன் நம்புவாயாக.
உன் பரம்பரை சாபங்கள் உன் கருவிலே இருந்து கொண்டு உன்னை வேதனைப்படுத்தும். அந்த பொல்லாத சுவாபத்தை ஜெயிக்க முடியாமல் திணறுவாய். ஆஹ் கிருபை உன்னை காப்பாற்றும், சத்தியம் உன்னை விடுதலையாக்கும், நிவர்த்தியாக்கி விடும்.